திருவண்பரிசாரம் என்கிற திருப்பதி சாரம் 77வது திவ்ய தேசம். கமலவல்லி நாச்சியார் சமேத திருவாழ்மார்பன் பெருமாளே நமக. இந்த திவ்ய தேசத்தில் சப்த ரிஷிகளான அத்ரி மகரிஷி, பரத்வாஜர், சமதத்கனி, கௌதமர், காஷ்யபர், வசிஷ்டர், விஸ்வாமித்ரர் ஆகியோர் சூழப்பட்டு மூலவர் காட்சி தர்றாரு. லக்ஷ்மி தாயார் ஆனந்தமடைந்து திருமாலின் திருமார்பில் நித்திய வாசம் செய்வதால் இத்தல பெருமாள் திருவாழ்மார்பன் என்று அழைக்கப்படுகிறார். திருவாகிய லக்ஷ்மி தாயார் பதியாகிய திருமாலை சார்ந்து இத்தலத்தில் தங்கியதால் இவ்வூர் திருப்பதி சாரம் என்று அழைக்கப்படுகிறது. இதனால் தாயாருக்கு இங்கு தனி சன்னதி இல்லை. 9 அடி கொண்ட மூலவர் விக்கிரகம் கடு சர்க்கரை யோகம், அதாவது கல்லும் சுண்ணாம்பும் சேர்த்து உருவத்தை செய்திருக்காங்க. கடுகும் சர்க்கரையும் சேர்த்து ஒருவித பசையால் பூசப்படக்கூடிய ஒரு முறைக்கு வந்து என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா கடு சர்க்கரை யோகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இந்த மூலவருக்கு திருமஞ்சனம் கிடையாது. உற்சவருக்கு மட்டும்தான் இங்கே திருமஞ்சனம் நடக்குது. திருவாழ்மார்பன் கோயிலில் கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், ஒற்றைக்கல் மண்டபம் ஆகியவற்றை கொண்டு அமைஞ்சிருக்கு. இந்திர கல்யாண விமானத்தின் கீழே உள்ள கருவறையில் மூலவர் 4 கைகளோட சங்கு சக்கரம் ஏந்தி அபயஹஸ்தத்துடன் வலது காலை மடக்கியும் இடது காலை தொங்கவிட்டும் கிழக்கு நோக்கி அமர்ந்த கோலத்தில் அருள்பாலிக்கிறார். பெருமாளின் தாயாருடைய உருவம் பொதித்த பதக்கத்துடன் உள்ள தங்க மாலையை தான் இங்கே இருக்கக்கூடிய பெருமாள் வந்து அணிஞ்சிருக்கிறாரு. இந்த பெருமாள் எப்படி வந்தாருன்னு நம்ம பார்ப்போம். இந்த சப்தரிசிகள் ஞானாரண்யம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த சுசீந்திரத்தில் தவம் இருந்தபோது இறைவன் சிவபெருமானா வந்து காட்சி தந்தாருங்களாம். அப்போது முனிவர்கள் திருமாலினுடைய வடிவில் இறைவனை காண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற சோம தீர்த்த கட்டத்தில் தவம் இருந்தாங்களாம். இறைவனும் திருமால் உருவில் முனிவர்களுக்கு காட்சி அருளினார். அதே உருவிலேயே இந்த தலத்தில் தங்கி அருள வேண்டும் அப்படின்னு சொல்லி முனிவர்கள்லாம் கேட்டுக்கிட்டதுனால அதை வந்து இந்த மகாவிஷ்ணு சுவாமி என்ன பண்ணாருன்னா அக்செப்ட் பண்ணிட்டு அதே கோலத்திலேயே இங்கே எழுந்தருளிருக்கிறாரு. இந்த தலத்தினுடைய மிக சிறப்பு என்ன அப்படின்னா நம்மாழ்வாருடைய திரு அவதார தலமாக இந்த தலம் கருதப்படுகிறது. நம்மாழ்வாரின் தாயாரும் இங்கே தான் பிறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற பெருமையை கொண்டது இந்த தலம். குறுநாட்டு காரிமாறன் என்ற சிற்றரசனுக்கும் நாஞ்சில் நாட்டு திருப்பதி சாரத்தைச் சேர்ந்த திருவாழி மார்ப பிள்ளையின் மகள் உதய நங்கைக்கும் திருமணம் நடைபெற்றது. பல ஆண்டுகளாக இந்த தம்பதிக்கு வந்து குழந்தைங்களே இல்லைங்களாம். கலங்கிய மனதுடன் இந்த தம்பதி மகேந்திரமலை அடிவாரத்தில் உள்ள திருக்குறுங்குடி சென்று அங்கு ஓடும் நதியில நீராடி பெருமாளை வழிபட்டாங்களாம். பெருமாளும் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு மனம் இறங்கி விரைவில் உங்களுக்கு எண்ணம் ஈடேறும், நானே உங்களுக்கு மகனா அவதரித்து சிறு வயதிலேயே அனைத்து கீர்த்திகளையும் பெற்று உங்களுக்கு புகழ் தேடி தருவேன். பிறக்கும் குழந்தையை திருநகரியில் உள்ள புளிய மரத்தில் வந்து எடுத்துக்கிட்டு போய் வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சிட்டாருங்களாம்.
சில நாட்கள் கழித்து உதயநங்கைக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்தாங்க. அந்த குழந்தை வைகாசி விசாக தினத்தில் பௌர்ணமி நாளில் ஆண் குழந்தையாக பிறந்தாங்க. அவருக்கு நம்மாழ்வார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பேர் வச்சாங்க. குறுங்குடி பெருமாள் கூறிய மாதிரி குழந்தைய கொண்டு போய் ஆழ்வார் திருநகரில் இருக்கக்கூடிய புளிய மரத்துக்கு கீழே பொன் தொட்டிலில் வந்து வச்சுட்டாங்களாமா. குழந்தை தவழ்ந்து புளியமர பொந்துள் வந்து ஏறி தெற்கு நோக்கி அமர்ந்து இருந்தாங்களாம். பத்மாசனத்தில் ஞானமுத்திரை ஏந்தியவாறு ஆதிநாத பெருமாளை நோக்கி தவம் இருந்தாருங்களாம் அந்த குழந்தை. இப்படியே 16 ஆண்டுகள் வரையும் இறை தியானத்திலேயே அவங்க ஆழ்ந்து இருந்தாராம். யார் கூடயும் பேசவும் இல்லை, யார் கூடயும் அவர் வந்து பார்க்கல. இந்த மாதிரி அமைதியாக தவத்திலேயே மட்டும் இருந்திருக்கிறாரு. திருப்பதி சாரம் நம்மாழ்வாரின் அவதார தலமாகவும் ஆழ்வார் திருநகரி அவர் ஞானம் பெற்ற தலமாகவும் இங்கே வந்து விளங்குகிறதுங்க. இந்த திருத்தலத்தை பற்றின பாசுரத்தை நம்ம பார்ப்போம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி 8ஆம் 10 திருமொழி 3. வருவார் செல்வார் வன் பரிசாரத்து இருந்த என் திருவாழ் மார்வர்க்கு என் திறம் சொல்லார் செய்வது என் உரு ஆர் சக்கரம் சங்கு சுமந்து இங்கு உம்மோடு ஒருபாடு உழல்வான் ஓர் அடியானும் உளன் என்றே. பாசுரத்தின் பொருள்: மக்கள் தம் தம் சொந்த காரியத்திற்காக இங்கிருந்து, அதாவது ஆழ்வார் திருநகரியிலிருந்து திருவன் பரிசாரம் செல்கிறார்கள். அங்கிருந்து இங்கு வருகிறார்கள். இப்படி இவ்விரு ஊர்களுக்கும் வருவாரும் போவாருமாக இருக்கிறார்கள். என்னை பற்றின விஷயத்தை அங்கு எழுந்தருளியுள்ள எம்பெருமானிடம் யார் ஒருவரும் சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அங்கே உள்ள லக்ஷ்மிநாதனான எம்பெருமானிடம் அழகுள்ள சங்கு சக்கரம் இவற்றை தாங்கிக் கொண்டு நீர் உலகை காக்க இருக்கிற எம்முடைய பெருமாளுக்கு பணி செய்ய அடியவன் ஒருவன் இங்கே இருக்கிறான் என்று என்னை பற்றி யாரும் அங்கே சொல்ல மாட்டீங்களா? நான் இனி என்ன செய்வேன் என்று சொல்லுகிறார் நம்மாழ்வார். மேலும் இந்த திருத்தலத்தை குலசேகர ஆழ்வார் வந்து 8ஆம் நூற்றாண்டில் இந்த தலத்தை புதுப்பிச்சு இறைவனுக்கு வாகனம், கோவில், மதில் போன்ற திருப்பணிகள் பலவும் செய்து கொடி கம்பத்தையும் நிர்மாணித்து விழா எடுத்திருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. நம்மாழ்வார் குழந்தையா தவழ்ந்துள்ளது போல இருக்கக்கூடிய ஒரு மிக அழகான ஒரு சிலை இந்த திருத்தலத்தில் இருக்குங்க. நம்மாழ்வாரால் மட்டுமே இங்கே வந்து ஒரே ஒரு பாசுரம் மட்டும் இந்த தலத்துக்கு பாடப்பட்டிருக்கு.